கைது செய்யப்பட்ட வெனிசுலா அதிபர் மதுரோவை இனி என்ன செய்யப் போகிறார்கள்? வாருங்கள் பார்க்கலாம். பரபரக்கும் நியூயார்க் நீதிமன்றம். வெனிசுலாவின் பலம் வாய்ந்த தலைவராக இருந்த நிக்கோலஸ் மதுரோ இன்று அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் உள்ள புரூக்ளின் ஃபெடரல் சிறையில் ஒரு சாதாரண கைதியாக அடைக்கப்பட்டுள்ளார். ஆபரேஷன் அப்சல்யூட் ரிசால்வ் மூலம் அதிரடியாக தூக்கப்பட்ட மதுரோ நாளை திங்கட்கிழமை நண்பகல் 12 மணிக்கு நியூயார்க் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். ஒரு காலத்தில் அதிபர் மாளிகையில் சொகுசாக இருந்தவர் இன்று FBI மற்றும் DEA அதிகாரிகளால் சுற்றி வளைக்கப்பட்டு பெப்பாலோ எனப்படும் கிரிமினல் கைதிகளைப் போல ஊடகங்களுக்கு முன்னால் நடத்திக் கொண்டு செல்லப்பட்டது உலக நாடுகளை அதிர வைத்துள்ளது. காத்திருக்கும் ஆயுள் தண்டனை. மதுரோ மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் சாதாரணமானவையல்ல. சுமார் 25 ஆண்டுகளாக சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் இணைந்து அமெரிக்காவிற்குள் ஆயிரக்கணக்கான டன் கொக்கோயினை அனுப்பியது, பயங்கரவாத சதித்திட்டங்களுக்கு உதவியது மற்றும் சட்டவிரோத ஆயுதங்களை வைத்திருந்தது என பாரதூரமான வழக்குகள் அவர் மீது உள்ளன. அமெரிக்க நீதியின் முழு சீற்றத்தையும் மதுரோ எதிர்கொள்வார் என்று அமெரிக்க அட்டர்னி ஜெனரல் பாம் போண்டி எச்சரித்துள்ளார். இந்த வழக்குகளின் தீவிரத்தை பார்த்தால் மதுரோவிற்கு தப்பிக்க வழியே இல்லை என்றும் அவருக்கு குறைந்தது ஆயுள் தண்டனை அல்லது கடுமையான சிறை தண்டனை கிடைக்கவே அதிக வாய்ப்புள்ளதாக சட்ட வல்லுநர்கள் கணித்துள்ளனர். வெனிசுலாவின் கதி என்ன? மதுரோவின் கைதுக்குப் பின் வெனிசுலாவில் என்ன நடக்கும் என்பதுதான் இப்போதைய மில்லியன் டாலர் கேள்வி. அதிபர் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பில் வெனிசுலாவின் நிர்வாகத்தை தற்காலிகமாக அமெரிக்காவே கவனித்துக் கொள்ளும் என்று தெரிவித்துள்ளார். அந்நாட்டின் எண்ணெய் வளத்தை மீண்டும் சீரமைக்கவும் ஜனநாயகத்தை நிலைநாட்டவும் அமெரிக்கா நேரடியாக களமிறங்கியுள்ளது. ஒரு பக்கம் மதுரோவின் ஆதரவாளர்கள் போராட்டங்களில் குதித்துள்ள நிலையில் மறுபுறம் அமெரிக்கா தனது பிடியை வலுவாக்கி வருகிறது. மதுரோவின் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் வெனிசுலாவின் அடுத்த அதிபர் யார், அமெரிக்காவின் அடுத்த மூவ் என்ன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.